Hi friends, welcome to Namma Mutual Fund YouTube channel. நான் சந்தனகுமார், மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய சிறந்த மல்டி கேப் ஃபண்டுகளை பற்றி இந்த வீடியோல பார்ப்போம். பொதுவாக மல்டி கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகரியை சார்ந்தது. இந்த மாதிரி மல்டி கேப் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா large cap, mid cap, small cap இப்படி 50 கம்பெனிகள்ல 15 துறைகளை சேர்ந்த நிறுவனங்கள்ல முதலீடு பண்றாங்க. ஒரு இன்வெஸ்டர் ஒரே ஒரே ஃபண்ட்ல தான் முதலீடு பண்ண முடியும்னா அவங்க தாராளமா இந்த ஃபண்ட்ல முதலீடு பண்ணலாம். டாப் 3 மல்டி கேப் ஃபண்ட்ல முதலாவது கோட்டக் மல்டி கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போறோம். இந்த ஃபண்டோட ஒரு யூனிட்டோட விலை பார்த்தீங்கன்னா 16 ரூபா 52 பைசா இருக்கு. இந்த ஃபண்டை தொடங்கின வருஷம் பார்த்தீங்கன்னா 29 செப்டம்பர் 2021 ஆரம்பிச்சது. இந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா Nifty 500 multi cap 50 25 25 total return index. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான், 42 பைசா தான். கோட்டக் மல்டி கேப் ஃபண்டோட அலோகேஷன் செக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஃபினான்ஷியலில் 16.87%, எனர்ஜியில் 12.65%, ஆட்டோமொபைலில் 11.71%, கன்சூமர் ஸ்டேபிளில் 10.19%, சர்வீசஸில் 8.98%, அதர்ஸில் 39.6% இருக்குது. மார்க்கெட் கேப் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜெயின் எனப்படும் மிகப்பெரிய கம்பெனிகளில் 33.67, லார்ஜ் கேப் எனப்படும் பெரிய கம்பெனிகளில் 12.86%, மிட் கேப் எனப்படும் நடுத்தர கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா 37.34%, ஸ்மால் கேப் எனப்படும் சிறிய நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா 16.08%. ஒரு ஃபண்டோட ரிட்டர்னை எப்படி கம்பேர் பண்ணுவோம்னா அந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பெஞ்ச் மார்க்கோட கம்பேர். Kotak மல்டி கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி 500 இண்டெக்ஸ்ல தான் முதலீடு பண்ணியிருக்காங்க. அந்த இண்டெக்ஸோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு வருட சராசரி ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 44.52% இருக்கு. இதே காலகட்டத்தில் கோட்டக் மல்டி கேப் ஃபண்டோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 54.67% இருக்கு. லாஸ்ட் இயர்ல பார்த்தீங்கன்னா மல்டி கேப் ஃபண்ட்ல ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்த ஃபண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோட்டக் மல்டி கேப் ஃபண்டு தான். இந்த ஃபண்ட்ல நீங்க 100 ரூபாய் கூட மாசம் முதலீடு பண்ணலாம். அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட 100 ரூபாயில இருந்து முதலீட்டு ஆரம்பிக்கலாம். அடுத்து axis மல்டி கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போறோம். இந்த ஃபண்டோட ஒரு யூனிட்டோட விலை பார்த்தீங்கன்னா 14 ரூபா 42 பைசா இருக்கு. இந்த ஃபண்டும் பார்த்தீங்கன்னா 16 டிசம்பர் 2021வது ஆண்டு தான் தொடங்கப்பட்டது. இந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா Nifty 500 multi cap 50 25 25 total return index. Axis multi cap ஃபண்டோட அலோகேஷனை பற்றி பார்ப்போம். அதிகபட்சமாக ஃபினான்ஷியலில் 17.81%, ஆட்டோமொபைலில் 14.29%, டெக்னாலஜியில் 13.24%, ஹெல்த் கேரில் 10.58%, கன்ஸ்ட்ரக்ஷனில் 9.51%, அதர்ஸில் 34.57% முதலீடு பண்ணியிருக்காங்க.
மார்க்கெட் கேப் வைஸ் பார்த்தீங்கன்னா ஜெயின் எனப்படும் மிகப்பெரிய நிறுவனங்களில் 33.67%, லார்ஜ் கேப் எனப்படும் பெரிய நிறுவனங்களில் 12.86%, மிட் கேப் எனப்படும் நடுத்தர நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா 37.34%, ஸ்மால் கேப் எனப்படும் சிறு நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா 16.08% இருக்கு. axis மல்டி கேப் ஃபண்டோட கடந்த ஒரு வருட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 48.33%. இந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க பெஞ்ச் மார்க் நிஃப்டி 500 ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 44.52%. கிட்டத்தட்ட இந்த இண்டெக்ஸை விட இந்த ஃபண்டு 4% அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்ட்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 ரூபாயிலிருந்து உங்களை முதலீட்டை ஆரம்பிக்கலாம். பெஸ்ட் மல்டி கேப்ல மூணாவதாக HDFC multi cap ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டோட ஒரு யூனிட்டோட விலை பார்த்தீங்கன்னா 16 ரூபாய் 25 பைசா இருக்கு. இந்த ஃபண்டும் பார்த்தீங்கன்னா 7 டிசம்பர் 2021ஆவது ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா Nifty 500 multi cap 50 25 25 total return index. HDFC multi cap ஃபண்டோட sector wise allocation பார்த்தீங்கன்னா ஃபினான்சியலில் அதிகபட்சமாக 23.86%, டெக்னாலஜிஸில் 9.11%, கேபிட்டல் குட்ஸில் 8.27%, ஆட்டோமொபைலில் 7.99%, எனர்ஜி 7.5%, அதர்ஸில் 43.27% இருக்குது. மார்க்கெட் கேப் வைஸ் பார்த்தீங்கன்னா ஜெயின் எனப்படும் மிகப்பெரிய நிறுவனங்கள்ல 33.67%, லார்ஜ் கேப் எனப்படும் பெரிய நிறுவனங்களில் 12.86%, மிட் கேப் எனப்படும் நடுத்தர நிறுவனங்களாக 37.34%, ஸ்மால் கேப் எனப்படும் சிறிய நிறுவனங்களை பார்த்தீங்கன்னா 16.08% அலோகேஷன். HDFC multi cap ஃபண்ட்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாதம் மாதம் ரூபாய் 100 ரூபாய் கூட இந்த ஃபண்டில் முதலீடு பண்ண முடியும். இந்த ஃபண்டோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 45.16% இருக்குது. இந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க இண்டெக்ஸோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 44.52%. மல்டி கேப் கேட்டகரியில் இந்த ஃபண்டு கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.